பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எழுபத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. அல்சிஃபா மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாவது நாள். பதினோரு நாட்களாக ஒரு மருத்துவமனையும் அதில் உள்ள அதை சுற்றியுள்ள இடங்களையும் மிகப்பெரிய வல்லரசும் மிகப்பெரிய நுண்மான் நுழைபுலம் படைத்த அரசும் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேல், அமெரிக்கா, ஆங்கில நாடு ஆகியவற்றின் துணையோடு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறது. அடுத்து இவர்கள் ரஃபாவுக்கு போகவில்லை என்பது பொய். இது பதினாலாவது நாள் ரஃபாவில் இவர்களுடைய குண்டு வீச்சுகளும் ஏழை பாளைகள் தங்கியிருக்கின்ற டெண்டு என்று சொல்லக்கூடிய கூடாரங்களை மீது குண்டு வீசுவதும், அதே போல லெபனான் மீது இவர்கள் போர் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகிவிட்டது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு அதிகமாக லெபனானையும் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள், வாங்கி கட்டியும் கொண்டு இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன் நமது இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் மலேசியாவிலே ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போதும் ரஷ்ய அதிபர் புட்டினோடும் பேசும்போதும் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும், அவர்களுக்கு ஒரு ஹோம் லேண்ட் வேண்டும் அவர்களுடைய நாட்டிலேயே என்று பேசியிருக்கிறார். இது ஆரம்ப தொடக்க காலந்தொட்டே இந்தியா எடுத்த நிலைப்பாடுகளில் ஒன்று. இடையிலே இந்த அரசு பல்டி அடித்தாலும் இப்பொழுது அந்த பாலஸ்தீன மக்களுடைய உரிமைகளை அழுத்தமாக பேசியிருக்கிறார்கள். வரவேற்கத்தக்கது. இதை நேற்றைய இந்து பத்திரிகை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விளக்கமாக போட்டிருக்கிறது. அடுத்து இந்த சிஃபா ஹாஸ்பிட்டலை வ வளாகத்தை சுற்றி மட்டுமல்லாமல் ஜபாலியா, கானியூனூஸ், அல் கராரா போன்ற பகுதிகளிலும் முழு அளவில் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. சிஃபா ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நேற்று அதன் சுற்று வட்டாரங்களை தாக்க முயற்சி செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் தடுத்து நிறுத்தப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் நாங்கள் சிஃபா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்த மூன்று மிலிட்டரி இராணுவ வாகனங்களை அழித்திருக்கிறோம் என்று அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய பத்திரிகைகளில் குறிப்பாக ஹரஸ் பத்திரிகையும் யோகி ஆதித்யநாத் பத்திரிகையும் எட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் காயம்பட்டார்கள் என்று மட்டும் சொல்லுகிறது. அது உண்மையில் பாதி கூட இல்லை. அல் தவாரா ஸ்ட்ரீட் என்ற தெருமுனையில் நடந்த தெருவில் நடந்த சண்டையில், நேருக்கு நேர் நடந்த அந்த சண்டையில் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோட அல் குத்ஸ் படைப்பிரிவினரும் ஹமாஸுடைய அல் காசம் படைப்பிரிவினரும் சேர்ந்து தாக்கியதில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிணங்களை பொறுக்க அமெரி இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றிருக்கின்றன. அதே போல் அந்த ஹெலிகாப்டர் இன்னொரு இடத்துக்கும் அடிக்கடி வந்தது. அது அல் ஹராரா என்ற இடத்திற்கு. அந்த இடத்தில் வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒரு டனலை அழிக்கப் போகிறோம் என்று இறங்கி பூபி டிராபில் மாட்டி கொத்தாக இறந்திருக்கிறார்கள். அங்கேயும் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் அடிக்கடி வந்து பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் அள்ளி சென்றிருக்கிறது. இதை இஸ்ரேலிய இராணுவத்தினரும் ஒத்துக்கொள்கிறார்கள். இஸ்ரேலுடைய மீடியாக்களிலும் இது பரவலாக பெரிய செய்தியாக வெளிவந்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு கேக் ஆர்டர், அதாவது உண்மையை சொல்லக்கூடாது என்று வாய்மூடும் உத்தரவு ஒன்று இருந்தாலும் தங்களுடைய இராணுவத்திற்கு ஏற்படுகின்ற இழப்பை நத்தியானுடைய மிகப்பெரிய தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்காக இராணுவ நோக்கர்கள் நிறைய பேர் அதை பெரிதாக பெரிதாக எழுதியிருக்கிறார்கள். நத்தியான்கு நம்மளை பேட் டு வாஸ், அதாவது இருந்த நிலையிலிருந்து இன்னும் மிக மோசமான நிலையிலிருந்து மிக மிக மோசமான நிலைக்கு கொண்டு செல்கிறார் அவர்களுடைய சொந்த விஷயத்திற்காக என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நேற்று ஜபாலியாவில் ஜபாலியாவில் ஒரு பள்ளிவாசல் சாத் பின் அபி வக்காஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர், அவருடைய பெயரால் வழங்கப்பட்ட பள்ளிவாசலை நேற்று குண்டு போட்டு தகர்த்திருக்கிறார்கள். அங்கே நடந்த சண்டையில் இரண்டு இடங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து குழுமியதை நாங்கள் அவர்களை குழும விட்டு தாக்கினோம் என்று கூட்டுப்படைகள் என்று சொல்கிறார்கள். பிஐஜே என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதுடைய அல் குத்ஸ் படைப்பிரிவினரும் அல் காசம் படைப்பிரிவினரும் சேர்ந்து தாக்கியிருக்கிறார்கள். அங்கேயும் நிறைய பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இறந்தவர்களினுடைய கணக்கு இரு தரப்பாரும் சொல்லவில்லை. அதன் பிறகு சிஃபா மருத்துவமனையில் ஐந்து மருத்துவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களை அழைத்து சென்று ஒரு இடத்தில் வைத்து துப்பாக்கியால் கொன்றிருக்கிறார்கள். இதுதான் இந்த மிகப்பெரிய வல்லரசின் பின்னணியில் நின்று அமெரிக்காவை மையமாக வைத்து அடிக்கடி பயணம் செய்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய மிகப்பெரிய சாதனை. அப்பாவிகள் மீது குண்டு போடுவது, அப்பாவிகளை அழிப்பது, போர்க்களத்திலே நேருக்கு நேராக வருகின்ற போராளிகள் குழுவை சந்திப்பதற்கு வக்கற்றவர்களாக இருக்கிறார்கள்.
இதே போல நார்தன் காசாவிலும் நேற்று மிகப்பெரிய சண்டை ஒன்று நடந்திருக்கிறது. அதிலும் நிறைய பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அங்கேயும் ஹமாஸுடைய கையை ஓங்கி நிற்கிறது. ஹமாஸ் போர் வீரர்கள் நேற்று அவர்களை உண்டு இல்லை என்று ஆக்கிறார்கள் ஆக்கியிருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலை விட்டு ஓடுபவர்கள், இந்த தாக்குதல்களை தாங்க முடியாமல் இஸ்ரேலை விட்டு ஓடுபவர்கள் தினம் தினம் எண்ணிக்கை பெருகி கொண்டே இருக்கிறது. இப்பொழுது வந்த அதிர்ச்சி தகவல் என்னவென்று சொன்னால், யார் நத்தியான்ஹூ என்ற நத்தியான்ஹுடைய மகனும் இஸ்ரேலை விட்டு வெளியே போகிறார். அவர் லண்டனில் ஏதாவது சாதாரண வேலை கிடைச்சா போதும்னு போகிறார். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல வெளி உலகத்தில் வாழ்கின்ற சியோனிஸ்டுகள் அல்லது யூதர்கள் அல்லது இந்த இஸ்ரேல் இஸ்ரேலியர்கள் அங்கே தங்களுடைய அடையாளங்களை நாங்கள் மறைத்து கொண்டு வாழ்கிறோம் உலகம் எங்கும். நாங்கள் he Hebrew மொழியில் பேசுவதில்லை, பொது இடங்களில் நிகழ்ச்சிகள் எதையும் நடத்துவதில்லை என்று ஆதங்கப்பட்டு சொல்லியிருந்ததை முன்னர் வீடியோவில் பதிவு செய்திருந்தோம். உலகெங்கும் உள்ள யூதர்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலையில்தான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. நத்தியானுடைய மிகப்பெரிய தோல்வி அது. இனி காசா பகுதியை பற்றி சொல்லும்போது நேற்று கூட ஒரு இராணுவ முன்னாள் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேலுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேலினுடைய எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை. ஏனென்றால் ஹிஸ்புல்லா தாக்குது, ஹவுத்தீஸ் தாக்குறாங்க, ஹமாஸ் இன்னும் ராக்கெட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா எந்த பகுதியும் நமக்கு பாதுகாப்பு இல்லை. அவர் இன்னொன்றை சொல்ல மறந்துவிட்டார், உலகத்தில் இருக்கக்கூடிய எழுந்திருக்கக்கூடிய எழு எழுச்சியினால் உலகத்தில் வாழ்கின்ற நிம்மதியாக வாழ்ந்துகின்ற யூதர்களுக்கும் நிம்மதி இல்லை என்பது. அடுத்து நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இரநூத்தி எண்பத்தஞ்சு செட்டிலேஸ், அதாவது அவர்களுக்கு டெம்பிள் குரூப்ஸ் என்று பெயர். அவர்கள் முஹ்ரபி முஹ்ரபி கேட் என்ற கேட்டினுடைய அந்த நுழைவாசலுடைய கீ இஸ்ரேலு கையில் இருக்கிறது. அதை இந்த டெம்பிள் குரூப்பு கையிலே கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வாசல் வழியாக அல் அக்ஸாக்குள்ளால் புகுந்து நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனை நடத்தப் போகிறோம் என்று கபலீகரங்களை செய்திருக்கிறார்கள். இந்த எக்திஹாபினுடைய பத்து நாட்களும் அதை சேர்த்து ஒரு ஆறு நாட்கள் கூட சேர்த்து பதினாறு நாட்கள் நாங்கள் யாரையும் அல் அக்ஸா மஸ்ஜிதுக்குள் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் யஹ்யா சின்வார் விட்ட ஒரு அறிக்கையில் உலக முஸ்லிம்களை எல்லாம் பார்த்து, நீங்கள் பாலஸ் அல் அக்ஸாவுக்கு பயணம் செய்யுங்கள், மரணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், வழியில் வரும் இடர்களை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இன்று வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் எத்தனை பேர் கூடுகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து சீஸ்ஃபேர் டாக் என்று வருகின்ற போது, போர் நிறுத்த பேச்சு என்று வருகின்ற போது, இவர்கள் நாங்கள் தான் செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பத்திரிகை வச்சு பார்த்தீங்கன்னா சிஃபா ஹாஸ்பிட்டலை போல் பத்து ஹாஸ்பிட்டலை அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டான். முப்பத்தாறு ஹாஸ்பிட்டலில் பத்து ஹாஸ்பிட்டல் தான் வேலை செய்யுது. என்ன எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி செய்தி போடுவாங்க. பதினோரு நாளாக சிஃபா ஹாஸ்பிட்டலில் இன்னும் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியல. அதை யாரும் எழுத மாட்டேன் என்கிறார்கள். அடுத்து இந்த பேச்சுவார்த்தைக்கு கத்தருக்கு போகிறதும் கத்தரில் இருந்து திரும்ப இஸ்ரேலுக்கு வர்றதுமா இருக்கார் அந்த மொசாதுடைய தலைவர் பர்னர் என்பவர். ஏன் டேவிட் பர்னர் அங்கே இங்கே அலைகிறாருன்னு தெரியல. இப்போ ஹமாஸ் கொடுத்த ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்களாம். நார்தன் காசாவுக்கு, அது வடக்கு காசாவுக்கு அங்கிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் அங்கே போகலாம் என்று. முதல்ல அறுபதாயிரம் பேர் நாங்கள் இப்போ கொஞ்சம் கூடுறாங்க. இதை ஒன்றையும் செட்டில் பண்ணிட்டா ஹமாஸு கூட ஒரு ஒப்பந்தம் வந்துடும். ஜெயித்துக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நாங்கள் அழிச்சிக்கிட்டு இருக்கோம், இனி ரஃபாக்கு போய் எல்லாத்தையும் சாதிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. ரஃபாக்கே நிறைய பேர் நேற்று பன்னெண்டு பேர் இறந்துருக்காங்க. நேற்று அறுபத்தி ரெண்டு பேர் மொத்தமாக இறந்தது, ரஃபாவும் உண்டு. மொத்தமாக நேற்று கொலை செய்யப்பட்டவர்கள் இதுவரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, காயம்பட்டவர்கள் எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அதில் நூற்றி முப்பத்தி ஏழு ஜேர்னலிஸ்ட் உண்டு. இப்போ பயான் அபு சுல்தான் என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட்டை பிடிச்சிட்டு போயிருக்கானோ, அது எங்கன்னு கேட்டு ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் என்ற அமைப்பு போராடி கொண்டு இருக்கிறது. இது பத்திரிகையாளர்களை கொலை செய்வது, அப்பாவிகள் கூட்டு தொலை வரக்கூடிய அல்லஸ்கால போய் பிரச்சனை பண்ணுறது, இதை தவிர வேற எதுவும் அவர்களுக்கு தெரியவில்லை. எப்படி நத்தியானோட மகனே தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வெளி நாடுகளுக்கு போகிறானோ அது மாதிரி நேற்று இஸ்ரேலுடைய ரெண்டு பொய்கள் அம்பலமாயிருக்கிறது. அதில் பிரான்ஸ் இதுவரைக்கும் உருவா யுஎன் உடைய உருவாக்கு, அதாவது United Nations Relief and Works Agency நிவாரணப் பணிக்கு பணம் தர மாட்டேன் என்று சொன்னது. நேற்று நாங்கள் மு முப்பது மில்லியன் யூரோஸை வந்து அனுப்புவோம். இஸ்ரேல் சொன்னது பொய். அக்டோபர் ஏழில் இந்த நிவாரணக் குழு, ஐக்கிய நாடுகளுடைய நிவாரணக் குழு வந்தும் தாக்கியது என்று சொன்னது பொய் என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அப்போ உருவாவிலையும் உன்னுடைய நீ அசிங்கம்தான் போடுற, உன்னுடைய பொய் நாளுக்கு நாள் இதாகி ஐரோப்பிய நாடுகளை இப்பொழுது உதவி செய்ய உருவாக்கு தங்களுடைய பங்களிப்பை தருவதற்கு முன் வந்திருக்கிறது. இருந்தாலும் அவர்களுக்கு கொஞ்சமும் வெக்கம் கிடையாது. இப்போ எப்படி காசா பகுதியில் யுத்தம் நடக்குதோ, பல முனைகளிலும் யுத்தம் நடந்து யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறதோ, எப்படி இப்போ சிஃபா ஹாஸ்பிட்டல் ஒரு முக்கியமான இதாக இருக்கோ, எப்படி கான் யூனுஸ் இன்னும் நூற்றி எழுபத்தி நாலு நாளும் இது ஒன்றுமே உன்னுடைய தேர்வியை பிரக பிரகடனப்படுத்துவதற்கு போதுமானது. அந்த நூற்றி எழுபத்தி நாலு நாளும் கானூனுசையும் ஒன்றும் செய்ய முடியாமல் நீங்கள் அங்கிருந்து ஓடுகிறீர்கள். அதுபோல் வெஸ்ட் பேங்கில் இப்போ ஆரம்பிச்சிட்டான். நேற்று இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் போன, அதாவது வந்தேரிகள் போன பஸ்ஸை தாக்கியிருக்காங்க, இறங்கி தாக்கியிருக்கான், பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவ வீட்டு இராணுவத்தை சார்ந்த பதினாறு பேர் காயம்பட்டதாக சொல்லுகிறார்கள், எட்டு பேர் இறந்ததாக சொல்லுகிறார்கள். இது அவ்வளவும் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் நின்று தான் செய்கிறான். ஒரு தனி மனிதன் அது அத்தனையும் செய்வதாக காட்டுகிறார். ஒரு தனி இவன் அவன் என்ன செய்கிறான், அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ஒரு துணிஞ்சு நின்று அடித்தா இவனை உயிருக்கு பயந்து ஓடுறான், நாங்கள் அவங்கள கொலைச்சிடறோம். அதே போல் ஒரு சம்பவத்தை ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருந்தோம். காசாவிலும் அப்படி ஒரே ஒரு சிஃபா ஹாஸ்பிட்டல் உள்ள ஒளிஞ்சிருந்து வரக்கூடியதெல்லாம் தாக்குறான், அதையும் காட்டினார்கள். ஒரு இராணுவ வீரனுக்கு எட்டு பத்து, ஒரு போராளிக்கு எட்டு பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் தேவைப்படுகிறார்கள். இப்போ இங்கே ஒரு பெரிய பொய்ய வெஸ்ட் பேங்க் சைடு கிளப்பி விட்டானோ, அது விசோம் அல் ஹமாம் என்ற அபு வத்தன் என்ற ஹமாஸ் போராளி குழுவின் தலைவர் எங்க வெஸ்ட் பேங்கில், அவரை நாங்கள் கொன்னுட்டோம், அவர் இறந்து போயிட்டாரு, நாங்கள் அதில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றோம் நாங்கள், அவர் இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்காருங்கிற தகவல் வந்துருக்கு. ஒரு எட்டு நாளாக இதை போட்டு விற்கிறானோ, நாங்கள் ஒரு ஹமாஸ் போராளியை கொன்னுட்டோம், ஹமாஸ் போராளியை கொல்லிட்டோம்னு. அவர் ஹதசா என் கரீம் என்ற ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், அவருக்கு லேசாக காயம்பட்டிருக்குது, அந்த காயத்தோடு அவர் கம்பீரமாக வீட்டு நிற்கிற படத்தையும் போட்டு இப்பொழுது அவர் உயிரோடு இருக்கிறார்னு சொல்ல, இப்படி பொய்யை சொல்லுது, புறம் டப்புன்னு பல்ட்டி அடிக்கிறது. இப்படி அதனுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரே இந்த பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாத் எட்டு டாங்குகளை அவர்கள் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இப்படி இந்த காசா பகுதியில் உள்ள மிகப்பெரிய யுத்தம் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் பயந்து ஓடுவதாகவும் ஆம்பூஸில் மாட்டுவதாகவும் பூபி டிராப்பில் மாட்டுவதாகவும் இருக்கிறது. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுவேன்னா, காசா இதுக்குள்ளாலேயே நார்தன் காசாலிருந்து தங்களுடைய இராணுவ வீரர்களை பாதுகாத்து கொள்வதற்கு பஃபர் சோனை எதுக்க போகிறதா, அதுக்கு ஒரு பதினாறு பர்சன்ட் இடத்தை நாங்கள் அதுக்காக ஒதுக்கி இருக்கிறோம் என்றெல்லாம் கதை விடுகிறார்கள். அதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல் இஸ்ரேலினுடைய chief of staff Dan Hagari என்பவர் ஒழுங்கா தோல்வியை ஒத்துக்கிட்டு, இவர் முன்னாடி சிபி இந்த ஹெல்வி இருக்கார்ல அந்த போஸ்டில் இருந்தவர், அவர் சொல்லியிருக்கிறார், Israeli chief of staff, ex Israeli chief of staff, தோத்துட்டோம், உண்மையை ஒத்துக்கிட்டா இஸ்ரேல் தப்பிக்கும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை வரும், நம்மெல்லாம் போய் இஸ்ரேலிய பார்லிமெண்ட்ல கபலீகரங்களை பண்ணுவோம், அதை உள்ளே ஏறி பிரச்சனை பண்ணுவோம், அப்போந்தான் நெதன்யாகு ஏதாவது ஒழுங்கான முடிவு எடுக்கும். ஹிஸ்புல்லானுடைய பகுதிக்கு வந்தோம் என்று சொன்னால், நான் தொடக்கத்தில் சுட்டி காட்டியது போல போரை தொடங்கிவிட்டார்கள். ஹிஸ்புல்லாவுடைய, அதாவது லெபனானுடைய பல கிராமங்களை தாக்கி இருக்கிறார்கள். அதில் ஒரு ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள், மூன்று பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக ஹிஸ்புல்லா ஒரு முப்பது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் சில இடங்கள், அதை குரோன் அண்ட் சிமோலி ஸ்லோமி என்ற ரெண்டு இடங்களில் இருந்த இஸ்ரேலிய தளங்கள் அனைத்தையும் அழித்திருக்கிறார்கள். இந்த ஸ்லோமி என்ற இடத்துக்கு ஒரு சின்ன வரலாற்றையும் சொல்லி அதை சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அங்கே இருந்த அந்த கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் விரட்டிவிட்டு ஆங்கில படைகள் அட்டூழியங்களை கட்டவிழ்த்துவிட்ட ஒரு இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் யூதர்கள் அங்கே அநியாயங்களை செய்து அதை முழுசாக கொளுத்தி விட்டார்கள். இப்பொழுது இஸ் வந்தேரிகளை கொண்டு நிறைய குடியமர்த்தி இருந்தார்கள். அதை ஹிஸ்புல்லா ஒரே அடியாக அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறது. அதை நேற்று நடந்த மிகப்பெரிய தாக்குதல் திர் ஹர்ஃபா என்ற இடத்திலும், ருவைசத் ஆலம் என்ற இடத்திலும், சுத்லா என்ற இடத்திலும் அடித்திருக்கிறார்கள். அதில் பல குறையாமல் ஒரு நூறு பேருக்கு நூறு பேருக்கு அதிகமாகத்தான் இறந்திருப்பார்கள். ஆனால் எல்லா அவர்களுடைய எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய கட்டுமானங்கள், குறிப்பாக வேவு பார்க்கிற கட்டுமானங்களை தகர்த்து விட்டதாக இவர்களும் சொல்லுகிறார்கள். அதே போல் இஸ்ரேலிய மீடியாவும் லெபனானுடைய தாக்குதல் தான் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது, டெல்லவி வரை யாரும் நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்பர் கலீலிலையும் வெஸ்டர்ன் கலீலிலையும் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவங்க இன்ஃபில்ட்ரேட்டு போய் பண்ணி போயிட்டாங்க, ஊடுருவி போய்விட்டார்கள் என்பதை நான் குறிப்பிட்டேன். நேற்றும் திரும்ப தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் பல இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பதினாலு பேர் ஷஹீதாயிருக்காங்க. அவங்களுக்கு இஸ்லாமிக் குரூப்புன்னு பேர். அப்போ இப்போ நீங்கள் மொத்தமாக பார்த்தா நேற்று அதே மாதிரி சிரியாவில் அலிப்பியா தாக்கியிருக்காங்க, முப்பத்தி மூணு பேர் மௌத்தாக இருக்காங்க. இப்படி பல இடங்களிலும் மௌத்தாகிறவங்களை இந்த ஒரு சில்லறத்தனத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கற்றுக் கொடுத்து உலகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, முஸ்லீம்களுக்கு இடையில சியா சுன்னி டிஃபரன்ஸ் இருக்குன்னு. இப்போ சியாக்கள் நிறைய மவுத்தாகிறாங்க. ஏன்னு சொன்னால் சுன்னிகளுக்காக, சுன்னிகளுடைய காசா ஸ்ட்ரிப்பையும் சுன்னிகளுக்கு பாலஸ்தீன மக்களையும் நல்ல அவர்கள் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள், அவர்களை வாழ வைப்பதற்காக. இப்போ இந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக வந்து போச்சு. ஈரான் திரும்ப தைரியமாக அறிக்கை விட்டுருக்கு, நாங்கள் இதை விட்டு இவங்களை எந்த விதத்திலும் கைவிட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்போ இந்த ஒற்றுமை, உலக ஒற்றுமை இஸ்ரேலையும் அமெரிக்காவும் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறது. அதே போல நேற்று ஹிஸ்புல்லா அல் ஜலீலுங்கிற இடத்துல பயங்கரமாக தாக்கி இருக்கிறது. ரெமீம் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஏரியால தான் இவன் அதிகமாக குண்டு போடுவான். அங்கேயும் அங்கே இருந்த ராக்கெட்டுகளை அங்கே அங்கே இருந்து இவனோட ஆக்குப்படி லெப லெபனானுக்கு ராக்கெட்டுகள் வந்து விழுந்திருக்கிறது. ஆக லெபனானில் ஒரு முழு யுத்தம், அதை ஹிஸ்புல்லா எதிர்பார்த்து இருந்து பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று நூற்றி பத்துனா இன்னைக்கு நூற்றி அறுபது தாக்குதல், இன்றைக்கும் அறுபது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். மொத்தத்தில் ரெண்டு நாளில் நூற்றி எழுபது தாக்குதல் ஆச்சு. நிறைய இஸ்ரேலுக்கு நஷ்டம் என்பதை விட பல இடங்களில் தூக்கம் இல்லாமல் செட்டிலர்ஸ் நேற்றும் பத்தாயிரம் பேர் இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். ஹவுத்தீஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தாறு கப்பல்களை தாக்கியிருக்கிறோம். நேற்று அமெரிக்காவினுடைய நாலு டஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய போர் விமானங்களை தாக்கியிருக்கிறோம். அடுத்து ரெண்டு ரெண்டு ஆங்கில நாட்டினுடைய வியாபார கப்பலை தாக்கினோம். அதில் அது இவையெல்லாம் அலி அலிப்போவில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி. அதே நேரத்தில் யெமனிலும் ரெண்டு மூணு இடங்களில் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் சில கிராமவாசிகள் இறந்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு அறிக்கையை நேற்று ஹவுத்தி சார்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், nuclear arms aircraft of America, அமெரிக்காவினுடைய அணு ஆயுதங்களை தாங்கிய கப்பலை நேற்று அடித்தேன், அது ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லைங்கிறத நாங்கள் அடித்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டோம் என்பதை இது பண்ணியிருக்காங்க. வெறும் டம்மி கப்பல்கள், அதில் நாங்கள் ட்ரோன்ஸ் கொண்டு அழித்தோம். அவங்களும் எங்களை தாக்குனாங்க. அதில் பல மிசைல்களை நாங்கள் வந்து கேப்சர் பண்ணோம். சிலவை தாக்குதலுக்கு தாண்டி வராமல் ரெட் சீலே செங்கடலிலே விழுந்தது என்று சொல்கிறார்கள். இலியாட்டுங்கிற கோஸ்டல் ஏரியாவை பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. அங்கே இருந்த கார் ஃபேக்டரி ஒன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கார்களினுடைய விலை ஏறும் என்று சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் ஹனுகா இன் ரெட்சி என்ற இடத்தில் நின்ற ஹனுப்பு ஹனு பியு என்ற யூகேஸ் கப்பல், ஆங்கில நாட்டினுடைய கப்பலை தாக்கியிருக்கிறார்கள். அதுவும் அழிந்திருக்கிறது. அடுத்தது ஒரு ரெண்டடுக்கு அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. எங்க ரெட் சீல யூஎஸ் டஸ்ட்ராயருக்கு மேலே, அது டூ டயர்ஸ் அட்டாக்குங்கிறாங்க. அது புது யுக்தி மாதிரி தெரியுது. அதில் அமெரிக்கானுடைய இராணுவ கப்பல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவும் இவங்களும் ஹவுத்திஸுக்கு மேலேயும் அல்லது யமனுக்கு மேலேயும் பல தாக்குதலை நடத்துகிறார்கள். யமன் வந்து நாங்கள் பத்தாவது வருஷமாக அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஆங்கில நாட்டுக்கு எதிராகவும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த போர் புதிய புதிய பரிணாமங்களை அடைந்திருக்கிறதே தவிர பேச்சுவார்த்தை என்ற பெயரில் அது இழுத்தடிக்கப்படுகிறதே என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இஸ்ரேல் தன்னுடைய அழிவை எழுதி கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.